ஹலோ, எஸ் சார், சொல்லுங்க சார். சார் அப்படிலாம் இல்லை சார். சார் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க சார். இல்லை sir. Sir okay sir, thank you sir. Shut say.
Good morning sir.
Good morning Jhansi.
என்ன சார் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை ஜான்சி, கமிஷனர் ஃபோன் பண்ணாரு.
கமிஷனரா? என்ன சார் சொன்னாரு? இங்க எதுவும் வராரா?
அதெல்லாம் இல்லை ஜான்சி, இந்த கேஸை முடிக்கிறீங்களா முடிக்கலையான்னு கேட்குறாரு. முடிக்க முடியலன்னா சிபிஐ கொடுங்கிறாரு.
என்ன சார் சொல்றீங்க? சிபிஐ கிட்ட கொடுக்க சொல்றாரா?
ஆமா ஜான்சி, நான் இன்ன வரைக்கும் எந்த கேஸையும் முடிக்காம இருந்ததே இல்லை. ஆனா இப்போ என்கிட்டே வந்து சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க, இந்த கேஸ் உங்களால முடிக்க முடியாது ரொம்ப இதா சொல்றாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா சார், இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கு. அது ஒவ்வொரு மர்டரா நடக்குது. என்ன பண்றதுனே தெரியலையே. அதனால தான் மேல இடத்துல இருந்து ப்ரெஷர் பண்றாங்க போல.
நம்மளும் எல்லா விதத்துலயும் போராடிட்டு தான் இருக்கோம் ஜான்சி. ஆனா எதுவுமே கிடைக்க மாட்டுது. என்ன பண்றதுனே தெரியல.
சார் இப்போ என்ன சார் பண்ண போறீங்க? சிபிஐ கிட்ட கொடுக்க போறீங்களா?
இல்ல ஜான்சி, ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் பாக்குறேன். உங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. இல்லைன்னா நான் சிபிஐ கிட்ட கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் ஜான்சி.
என்ன சார் பண்றது? சுத்தி சுத்தி வந்தாலும் வந்த இடத்துக்கே தான் வந்து நிக்கிறோம். என்ன பண்றதுனே தெரியலையே.
இல்ல ஜான்சி, நம்ம சுத்திக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு இடத்துல நின்று சரியா விசாரிக்கல. அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
என்ன சார் சொல்றீங்க? ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட்ல இருந்துனா?
ஆரம்பிச்ச இடத்துலயே ஆரம்பிப்போம் ஜான்சி. நான் பண்ணையார் வீட்டுல போய் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா விசாரிக்க போறேன்.
ஏன் சார், என்ன சார் ஆச்சு?
எனக்கு என்னமோ அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஏதோ உண்மையை மறைக்கிற மாதிரியே இருக்கு. அதனால நான் பண்ணையார் வீட்டுல போய் விசாரிச்சுட்டு வரேன்.
சார் அவங்க வீட்டில் தான் 3 மர்டர் நடந்திருக்கு. அவங்கள்ட்ட விசாரிச்சு என்ன சார் பண்ண முடியும்?
இல்ல ஜான்சி, நம்ம விட்ட இடத்துல இருந்து தான் பிடிக்கணும். அதனால பண்ணையார் வீட்டுல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
ஓகே சார், நான் வேணா வரட்டுமா?
நோ ஜான்சி, நான் மட்டும் போறேன். ஏதாவதுன்னா ஃபோன் பண்றேன், நீங்க அதுக்கப்புறம் வாங்க.
ம் ஓகே சார். ஐயோ, திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரே. ஐயோ, எப்பதான் இந்த கேஸ் முடியுமோ, எப்பதான் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமோ. இந்த கேஸையே பிடிச்சி பிடிச்சி கனவுலெல்லாம் அந்த கொலை தான் வருது. கர்மம். ஏங்க எதுக்குங்க இப்ப குட்டி போட்ட பூனையாட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரஸ்வதி, நானே செம்ம கோவத்துல இருக்கேன்.
என்னங்க கோவம்?
என்னங்க கோபமா? நம்ம வீட்டுல 3 உசுறு எடுத்திருக்கான் எவனோ ஒருத்தன். அவனை சும்மா விட்டுட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். எவன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு.
ஏங்க பொறுமையா இருங்கங்க, அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்ல.
சரஸ்வதி, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நம்ம செவனேன்னு இருக்க இருக்க தான் அடுத்தடுத்த உசுறு எடுத்துட்டு இருக்கான். என் கையில மட்டும் மாட்டுட்டான் அவன். இப்ப என் யோசனை எல்லாம் எவனா இருக்கும் எவனா இருக்கும்னு மட்டும்தான். அவனை மட்டும் கண்டுபிடிச்சேன்.
ஏங்க எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகமா இருக்கு.
என்ன சரஸ்வதி சொல்ற? சந்தேகமா இருக்கா? யார் அது சொல்லு.
எனக்கு அந்த சின்னப்ப தாஸ் மேலதான் சந்தேகம்.
என்ன சொல்ற சரஸ்வதி? அந்த ஆள் மேல சந்தேகமா இருக்கா? அந்த ஆள் எப்படி இதெல்லாம்? அதெல்லாம் வாய்ப்பே இருக்காரு.
இல்லைங்க, நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கங்க. அவர் மட்டும்தான் இப்ப நம்ம வீட்ல இருந்து ஒதுங்கி இருக்காரு. அவரா கூட இருக்கலாம்ல, நம்ம மாமா மேல உள்ள கோவமா கூட இருக்கலாம்ல, யாருக்கு தெரியும்? யாரையும் நம்ப கூடாதுங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அப்படிதான் சொன்னேன்.
ஆமா சரஸ்வதி, நீ சொல்றதுலயும் ஒண்ணு இருக்கு. நம்ம யாரையும் நம்ப கூடாது. நம்ம கூட இருந்தே குழி பறிப்பாங்க. அந்த ஆள் வேற நம்மளை விட்டு ஒதுங்கி தான் இருக்கான். இருந்தாலும் நம்ம மேல உள்ள கோவத்துல பண்ணாலும் பண்ணியிருப்பான். அந்த ஆளை நான் மறந்தே போயிட்டேன். இந்த காரியத்தை மட்டும் அந்த ஆள் பண்ணிருக்கட்டும், அந்த ஆள் உயிர் என் கையில தான் போகும்.
ஏங்க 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 இவ்வளவு அவசரப்படுறீங்க? பொறுமையா இருங்கங்க. எதுவா இருந்தாலும் போலீஸ் கிட்ட சொல்லிக்கலாம்.
சரஸ்வதி, போலீஸ்ல சொன்னா மட்டும் என்ன பண்ண போறாங்க? விசாரணை பேர்ல விசாரணை விசாரணை இழுக்கடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அந்த ஆள் நாலு அடி அடிச்சா உண்மை உளறிடுவான். அப்புறம் என் கையாலே வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணு நாக்கிறேன்.
நீங்க வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிடுங்க. அப்புறம் நானும் மாமா மட்டும் தனியா இருக்கிறதா? வேற யாருமே நம்ம குடும்பத்துல இல்ல. நீங்களாவது எங்களுக்கு உசுரோட வேணும். இப்பெல்லாம் பேசாதீங்க, சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த ஆள் மேல சந்தேகம் இருக்குன்னு தான் சொன்னேன், அந்த ஆள்னு சொல்லல. அதனால நீங்க எதுவும் முடிவு எடுக்காதீங்க.
இல்ல சரஸ்வதி, யார் யாருன்னு குழப்பத்துல இருக்கும்போது நீ சொன்னது கூட யோசிக்க வேண்டியதுதான். நம்ம கண்டிப்பா விசாரிக்கணும் அந்த ஆள்கிட்ட. Sir, sir.
ஏங்க, இன்ஸ்பெக்டர் குரல் தாங்க கேக்குது, வாங்க போவோம்.
ஆமா இன்ஸ்பெக்டர் தான். இவர் எதுக்கு இந்நேரத்துல வந்திருக்காரு?
ஏதோ கேஸ பத்தி விசாரிக்க தான் வந்திருப்பாரு. வாங்க வாங்க போவோம்.
வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க. சின்ராசு, அப்பா இல்லையா? இருக்காரு இன்ஸ்பெக்டர், இருங்க கூப்பிடுறேன். அப்பா, அப்பா.
அடடே, வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும் ஐயா.
என்ன இன்ஸ்பெக்டர் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? ஏதாவது கேஸை பத்தி விசாரிச்சீங்களா? ஏதாவது கிடைச்சதா?
இல்லையா, அதான் உங்கள்கிட்ட ஏதாவது விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். எங்களுக்கு ஒன்றும் புரியப்படல. எப்ப பார்த்தாலும் இதானே சொல்றீங்க இன்ஸ்பெக்டர், எப்பதான் கண்டுபிடிக்க போறீங்க? சின்ராசு கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
சின்ராசு, இன்ஸ்பெக்டர் பேசிட்டு இருக்காருல்ல, அமைதியாரு. இன்ஸ்பெக்டர், என்ன சார், என்ன வேணும்னு சொல்லுங்க. எங்கள்கிட்ட என்ன கேட்க வந்தீங்க?
மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட ஒண்ணுதான் சார் கேட்கறேன். உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா? யாராவது உங்களுக்கு எதிரி இருக்காங்களா? அதை மட்டும் சொல்லுங்க சார்.
அப்படிலாம் யாரும் இல்ல சார். இந்த ஊரே எங்களுக்கு ரொம்ப கட்டுப்பட்ட ஊரு. எல்லா மக்களும் எங்க மக்கள் மாதிரி. அப்படிலாம் யாரும் இல்ல.
இல்ல சார், ஒருத்தன் இருக்கான்.
சின்ராசு, என்னப்பா சொல்ற? யார சொல்ற?
என்ன சின்ராசு சொல்றீங்க? எதிரி இருக்காங்களா? யார் அது?
யார் சின்ராசு சொல்லு.
அந்த சின்னப்ப தாஸ் தான்.
என்னது சின்னப்ப தாசா? அவன் எப்படி இதெல்லாம்?
சின்னப்ப தாசா? அது யாரு சார்?
இன்ஸ்பெக்டர், அது வந்து சின்னப்ப தாஸ் என் கூட பிறந்த தம்பி.
என்ன பண்ணையார சொல்றீங்க? உங்களுக்கு கூட பிறந்த தம்பி இருக்காரா? எங்க இருக்காரு? யார் அவரு?
ஆமா இன்ஸ்பெக்டர், என் கூட பிறந்த தம்பி, அவன் பேர் சின்னப்ப தாஸ்.
ஆமா இன்ஸ்பெக்டர், எனக்கு அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. என்ன சின்ராசு சொல்றீங்க? அவர் எங்க இருக்காரு? இத்தனை நாள் யாருமே என்கிட்ட சொல்லலையே.
இன்ஸ்பெக்டர் சார், ஒரு பிரச்சனையில எனக்கும் என் தம்பிக்கு சண்டை வந்து என் தம்பிய இந்த ஊர் மக்கள் நானு எல்லாரும் சேர்ந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டோம்.
என்னது, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டீங்களா? ஆமா சார், எங்க சித்தப்பாக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டை வந்து அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்டோம். அதனால அவர் இந்த ஊருக்குள்ளே வந்தது கிடையாது. நாங்களும் அவரை மறந்துட்டோம். இப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஒருவேளை எங்க அப்பா மேல இருக்க கோவத்திலையும் எங்க குடும்பத்து மேல இருக்க கோவத்திலையும் அவர் தான் இதெல்லாம் பண்றாரோன்னு.
என்ன சார் இதை இப்போ சொல்றீங்க? இத்தனை நாள் இந்த கேஸ் இழுத்தடிச்சிட்டு இருந்துச்சு, ஒரு வாரத்தை அவரை பத்தி யாருமே சொல்லலையே.
இன்ஸ்பெக்டர் கோச்சுக்காதீங்க, அவன் எங்க நினப்பிலே கிடையாது. அவனை நான் ஊரை விட்டு மட்டும் ஒதுக்கி வைக்கல, எங்க மனசை விட்டும் எங்க உறவை விட்டும் எல்லாத்த விட்டும் ஒதுக்கி வச்சுட்டோம். இப்ப சின்ராசு தான் திடீர்னு அவனை பத்தி யோசனை வந்து சொல்றான். சின்ராசு அப்படிலாம் இருக்காதுப்பா.
இல்லப்பா, யாரையும் நம்ப முடியாது. அந்த ஆளை வேற நீங்க ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தீங்க. அந்த கோவத்துல கூட இதெல்லாம் பண்ணிருக்கலாம்ல. ஆமா சார், சின்ரா சொல்றதும் ஒரு விதத்துல உண்மையா தான் இருக்கும். யாரையும் நம்ப முடியாது இந்த காலத்துல. அது இல்லாம கூட பிறந்த தம்பின்னு வேற சொல்றீங்க, ஊரை விட்டு வேற ஒதுக்கி வச்சிருக்கீங்க. இருக்கலாம். இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா அந்த கேஸ்க்கு உதவியா இருக்கும். It's all right. இப்போ போய் நான் அவரை விசாரிக்கிறேன். அவர் எங்க இருக்காருன்னு சொல்ல முடியுமா? இன்ஸ்பெக்டர் சார், எனக்கு தெரியும், நான் வரேன் உங்க கூட.
ஏங்க நீங்க ஏன் போறீங்க? அங்க போய் ஏதாவது பண்ணிட போறீங்க. வேணாம் வேணாம், இன்ஸ்பெக்டர் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க, அவர் போட்டோம்.
ஆமா சின்ராசு, நீ போய் அவன் மேல கையை கைய வச்சிடாத, பேசாம இரு.
அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இன்ஸ்பெக்டர் கூட தானே போறேன். அந்த விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் வரும். வாங்க சார் போலாம். கவலைப்படாதீங்க சார், நானும் கூட போறேன். நான் பாத்துக்கிறேன் சின்ராசு. சின்ராசு வாங்க போலாம்.
என்னம்மா சரஸ்வதி, இவன் இவ்வளவு கோவக்காரனா இருக்கான், என்ன ஆக போதோ? ஐயோ காத்து கருப்பு, நீ தான் காப்பாத்துற என் குடும்பத்தை.
சின்ராசு, இதுதான் அவர் வீடா? ஆமா சார், இந்த குடிசையில தான் அந்த ஆள் இருப்பாரு. கூப்பிடுங்க. சின்னப்பதாஸ், சின்னப்பதாஸ். யாரு? அடடே சின்னவனே, வாடா வா. இப்பதான் அந்த சித்தப்பாவை பார்க்கணும்னு தோணுதா? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். வீட்டுல கெட்ட சம்பவமா நடந்துச்சாமே. அடச்சி வாய முடியா, எல்லாத்தையும் பண்ணிட்டு நடிக்கிறியா நீ? ஒழுங்கு மரியாதை ஒத்துக்க, இல்ல உன்னை இங்கே வெட்டி போட்டுருவேன். சின்ராசு கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் விசாரிச்சுக்கிறேன். சின்னப்பதாஸ், இவங்க வீட்டுல நடந்த கொலைக்கெல்லாம் நீங்க தான் காரணமா இருப்பீங்கன்னு சின்ராசு சந்தேகப்படுறான். அப்பன் புத்தி அப்படியே இருக்குடா. சார், நான் ஏன் சார் அவங்கள கொல்ல போறேன்? யோ நடிக்காதயா, எங்க அப்பா உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு கோவம் உனக்கு இருக்குதானே, அதனாலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ. டேய் சின்னவனே, உங்க அப்பன் என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு ரொம்ப நாள் ஆகுது. நான் பண்ணணும்னா எப்பயோ பண்ணியிருப்பேன். நடிக்காத நடிக்காத, எந்த ஆதாரமும் இல்லைங்கிற தைரியத்தை நீ பேசாத. உன்னை தவிர யாரும் என் குடும்பத்து மேல கை வைக்க முடியாது. சார், இந்த ஆள் நடிக்கிறான் சார், உடனே இவனை அரெஸ்ட் பண்ணுங்க சார். சின்ராசு பொறுமையா இருங்க, நான் பேசிக்கிறேன். சின்னப்பதாஸ், எதா இருந்தாலும் உண்மையை சொல்லிருங்க. நீங்க தான் இதெல்லாம் பண்ணீங்களா? சார் சத்தியமா நான் பண்ணல சார். நீங்க என்ன வேணா விசாரிச்சுக்கோங்க, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பாத்தீங்களா சார், எவ்வளவு திமிரா தெனாவட்டா பேசுறான். இந்த ஆளுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லைங்கிற தைரியத்துல பேசிட்டு இருக்கான். சின்னப்பதாஸ், நீங்க உங்க அண்ணன் மேல கோவத்துல இருக்கீங்கிறது கேள்விப்பட்டேன். உங்க அண்ணன் உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சதுனால. ஆமா சார், எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாரு. அதனால நான் கொலை பண்ணிட்டேன்னு ஆயிடுமா? ஆதாரம் இருந்தா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. சின்னப்பதாஸ், எந்த ஆதாரமும் கிடைக்காதுங்கிற தைரியத்துல பேசாதீங்க. தப்பு பண்ணவன் என்னைக்கும் மாட்ட செய்வான். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். Correct sir, correct. உப்பு தின்னவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதை என்கிட்ட சொல்லாதீங்க. போய் எங்க அண்ணன்ட்டையும் எங்க அண்ணன் குடும்பத்திட்டையும் சொல்லுங்க போங்க. பாத்தீங்களா இன்ஸ்பெக்டர், உங்க முன்னாடியே இருந்தாலும் எவ்வளவு திமிரா பேசுறான் உன்ன. சின்ராசு பொறுமையா இருங்க, நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல, அதனால இவர் மேல கேஸ் போட முடியாது. சின்னப்பதாஸ், உங்க விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக கூடாது. சரி சார், இந்த குடிசையிலே தான் இருப்பான் இந்த சின்னப்பதாஸ். உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட வந்து கேளுங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், எங்க அண்ணனையும் எங்க அண்ணன் குடும்பத்தை மட்டும் நம்பாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க சின்னப்பதாஸ்? சார், இவன் மேல கேஸ் விழக்கூடாதுன்னு இவன் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கான். இவன் பேச்ச நம்பிட்டு இருக்கீங்க. ஆமாப்பா சின்ராசு, ஆமா ஆமா, நான் தான் சாரை திசை திருப்பி விடுறேன். போய் உண்மையான குற்றவாளி கண்டுபிடிங்க சார். போங்க போங்க. சின்னப்பதாஸ், கேஸ் முடிய வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது. வாங்க சின்ராசு, நம்ம இப்போ போவோம். சார், தப்பு பண்ணவன் உங்க கூடயே தான் சுத்திட்டு இருப்பான். நல்லா விசாரிங்க. இன்னும் என் அண்ணன் குடும்பத்தை பத்தி தெரியாம இருக்காங்க இந்த ஊர்ல நிறைய பேர். என்னமோ போ.